அரசியலை திறமற்ற தன்மை கொண்டதாகவே மாற்றியிருந்தது. இவை எல்லாவற்றையும் மிகச் சாதுரியமாக கையாண்ட அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பல வரலாற்று முடிவுகளையும் எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார். இதற்காக அரசியல் ரீதியாக தனது நண்பர்களை கூட பகைத்துக் கொள்ளவும் பகைவர்களிடம் கூட வலிந்து தோழமை கொள்ள முயற்சிக்கவும் நேரு பல யுக்திகளை கையாண்டார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் மிக பெரும் ஆளுமையாகவும் ஒருங்கிணைந்த இந்தியாவை உருவாக்கிய இரும்பு மனிதராகவும் திகழ்ந்த வல்லபாய் பட்டேலே நேருவிடம் சரணடைய வேண்டிய சூழல் அப்போது ஏற்பட்டது. நேரு வல்லபாய் பட்டேல் இருவருக்கும் இடையே பகையும் முரணும் ஏற்பட காரணம் அதிகார போட்டியாகவே வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதியுள்ளனர். இந்த அதிகார போட்டியில் பட்டேலும் நேருவும் நேருக்கு நேராக மோதிக்கொள்ளவில்லை என்றாலும் மறைமுகமாகவே தங்களின் சதுரங்கத்தை விளையாடிக் கொண்டிருந்தனர். ஆட்சி அதிகாரத்தில் நேருவும் பட்டேலும் இருந்ததால் கட்சியை நிர்வகிக்கும் பொறுப்பிற்கான தேர்தலானது அப்போது நடத்தப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இப்படிப்பட்ட சூழல் காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட காரணம் அக்கட்சிக்குள் அதிகரித்திருந்த கொள்கை முரண்பாடுகளே. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இந்தியா இந்துக்களுக்கே சொந்தம் என்ற கருத்தியலானது பெரும்பாலான மக்கள் மத்தியில் பரவியிருந்தது. இந்த கருத்தியல் சித்தாந்தம் காங்கிரஸ் கட்சியை விட்டு வைக்கவில்லை. அதே நேரத்தில் மார்க்சிய சித்தாந்தத்தை பயின்ற பல இடதுசாரி தலைவர்களும் காங்கிரஸ் கட்சியில் அப்போது இருந்ததால் இயல்பாகவே வலதுசாரி காங்கிரஸ், இடதுசாரி காங்கிரஸ் என்று பிரிந்து கிடக்கும் அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்குள் மிகப்பெரிய பிரிவினை ஏற்பட்டது. ஜவஹர்லால் நேருவும் சர்தார் வல்லபாய் பட்டேலும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததால் காங்கிரஸ் தலைவருக்கான தேர்தலில் நேருக்கு நேராக மோதிக்கொள்ளவில்லை. இதனால் தங்களது ஆதரவாளர்களை களமிறக்கினர். நேருவின் ஆதரவாளராக களமிறக்கப்பட்டவர் ஜே பி கிருபலானி. நேருவுக்கு எதிராகவும் காங்கிரஸ் கட்சியை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காகவும் வலதுசாரி கருத்தியல் கொண்ட புருஷோத்தம் தாஸ் டாண்டலை களமிறக்கினார் சர்தார் வல்லபாய் பட்டேல். இதே காலகட்டத்தில் வெளியுறவு கொள்கை, பாகிஸ்தான் மற்றும் இந்து சட்ட மசோதாவை தாக்கல் செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சிக்குள்ளாகவே விவாதங்கள் ஏற்பட்டன. இதனால் நேரு பட்டேல் இடையே முரண்பாடுகள் கடுமையாகின. ஆட்சி அதிகாரத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது போல் கட்சியையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என நேரு தீவிரம் காட்டினார். இதற்காக ஜே பி கிருபாலானியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கூடுதலாக உழைத்தார் நேரு. இருப்பினும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருக்கான தேர்தல் முடிவு நேருவுக்கு ஏமாற்றமாக அமைந்தது. ஆம், நேருவின் ஆதரவாளர் ஜே பி கிருபலானி தோல்வியை தழுவினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த அந்த தேர்தலில் வல்லபாய் பட்டேலின் ஆதரவாளரான புருஷோத்தம் தாஸ் டாண்டல் ஆயிரத்து முன்னூற்று ஆறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து களமிறக்கப்பட்ட ஜே பி கிருபலானிக்கு ஆயிரத்து தொன்னூற்று இரண்டு வாக்குகள் மட்டுமே கிடைத்தது.
இந்த தோல்வி தந்த வலி நேருவுக்கும் கிருபலானிக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்தது. ஆத்திரத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாத நேரு அமைதியாக இருந்தார். ஆனால் கிருபாலனியோ காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறும் முடிவை எடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று ஜூன் மாதம் தோல்வி தந்த வலியோடு கிருபலானி காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இருப்பினும் நேருவும் ஆசாத் இருவரும் கிருபலானியிடம் எவ்வளவோ பேசி பார்த்தனர். எதற்கும் உடன்படாத கிருபலானி காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி கிசான் மஸ்தூர் பிரஜா பார்ட்டி என்ற கட்சியை தொடங்குகிறார். இதே சமயத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் நாள் வல்லபாய் பட்டேலும் மரணமடைகிறார். இதனால் புருஷோத்தம் தாஸ் டாண்டனின் அதிகாரத்தை பறிக்கும் முயற்சியில் இறங்கினார் நேரு என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சிக்குள் வலதுசாரி கருத்தியல் அதிகரிப்பதையும் இதனால் இந்திய ஆட்சி அதிகாரத்தில் மதவாத கருத்துகள் பரவிவிடும் அபாயம் உள்ளதாகவும் கருதிய நேரு புருஷோத்தம் தாஸ் டாண்டலை அதிகாரம் இழக்கச் செய்ய முயன்றார். இதற்காக காங்கிரஸ் கட்சியை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற முடிவில் மேலும் தீவிரம் காட்டினார். இதற்காக நேரு ஏவிய ஆயுதம் காங்கிரஸ் காரிய கமிட்டி மற்றும் தேர்தல் கட்டுப்பாட்டு குழுவில் இருந்து விலகுதல் என்ற முடிவு. ஆம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி காங்கிரஸ் காரிய கமிட்டியிலிருந்து நேரு விலகினார். இது காங்கிரஸ் தொண்டர்களிடையே மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் தலைவர்கள் பலர் நேருவின் வீட்டில் முகாமிட்டனர். காங்கிரஸ் தொண்டர்கள் மிகுந்த வேதனை அடைந்தனர். இறுதியில் நீண்ட வற்புறுத்தலுக்கு பிறகு காங்கிரஸ் காரிய கமிட்டியில் தான் மீண்டும் பணியாற்ற வேண்டும் என்றால் காங்கிரஸ் தலைவராக நான் இருக்க வேண்டும் என சதுரங்கத்தில் செக்கை வைத்தார். இந்த முறை காங்கிரஸ் உட்கட்சிக்குள் நடத்தப்பட்ட பகடையாட்டத்தில் தலைவர் பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டார் டாண்டன். அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் நேரு. அதன் பிறகு கட்சிக்குள் நிகழ்ந்த அனைத்து நடவடிக்கைகளும் நேருவின் கண் அசைவுக்கு ஏற்பவே நிகழ்ந்தது. நேரு ஆட்டிய பொம்மைகளாக காங்கிரஸ் தலைவர்கள் மாறியதாக விமர்சனங்கள் எழுந்தன. டாண்டல் கட்சியிலிருந்து விலகி இருந்தார். இருப்பினும் தனது தலைமையின் கீழ் சேர்ந்து பணியாற்ற விருப்பம் இருந்தால் கட்சிக்குள் வரலாம் என டாண்டலுக்கு நேரு அழைப்பு விடுக்க அவரும் ஆதரவாளர்களும் மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பணியாற்றினர். இருப்பினும் நேருவால் காங்கிரஸ் தலைவராக முன்னிறுத்தப்பட்டு பட்டேலால் வெட்டப்பட்ட ஜே பி கிருபலானி இறுதி வரை காங்கிரஸ் கட்சியில் இணையவே இல்லை. ஆனால் ஜே பி கிருபலானி காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். காங்கிரஸ் கட்சிக்குள் மீண்டும் டாண்டல் வந்தாலும் கூட சில நேரங்களில் நேரு எடுக்கும் கொள்கை முடிவுகளுக்கு முரண்பட்டே இருந்தார். அதில் அவர் வைத்த முக்கியமான உத்தரவு அரசு நிர்வாகத்தை கட்சியே கட்டுப்படுத்த வேண்டும் என்பது. இதற்கு நேரு உடன்படாததால் இருவருக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டது. இறுதியில் இந்த விவகாரத்திலும் நேருவின் கையே ஓங்கி இருந்தது.
அரசு நிர்வாகத்தை ஒருபோதும் கட்சி கட்டுப்படுத்தக் கூடாது என்ற உத்தரவை நேரு பிறப்பித்தார். இதனால் ஒரு சேர கட்சியும் அரசு நிர்வாகமும் நேருவின் கைக்கு வந்து சேர்ந்தது. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சிக்குள் நிலக்கிழார்கள், அதீத செல்வம் படைத்தவர்களின் ஆதிக்கம் அதிகரித்தது. இதனால் காங்கிரஸ் கட்சிக்கு கருத்தியல் பலம் குறைந்தது. ஆங்கிலேய காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து வளர்ந்த காங்கிரஸ் கட்சிக்குள் மீண்டும் செல்வந்தர்கள் கோலோச்சத் தொடங்கினர். இது நேருவுக்கு மிகப்பெரிய உறுத்தலாக இருந்தது. கட்சியையும் ஆட்சியையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க முடிந்த நேருவால் காங்கிரஸ் சித்தாந்தமிக்க கட்சி என்ற எண்ணத்தை அவரால் ஏற்படுத்த முடியவில்லை. இதனால் மற்றொரு கொள்கை முடிவை நேரு எடுக்க வேண்டியிருந்தது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய காங்கிரஸ் கட்சியில் இடதுசாரிகள், குறிப்பாக சோசலிச ஜனநாயகவாதிகள் அதிக அளவில் இருந்தனர்.
ம்.
காங்கிரஸ் மேற்கொண்ட சில நடவடிக்கைகளாலும் சோவியத் ரஷ்யா, சீனாவில் ஏற்பட்ட புரட்சியின் விளைவாக காங்கிரஸ் கட்சியில் இருந்த இடதுசாரி சித்தாந்தவாதிகள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி புரட்சியை ஏற்படுத்தும் முனைப்பில் ஈடுபட தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டனர். மத அடிப்படை வாதத்திற்குள் சிக்கிக் கொள்ளாமல் ஜனநாயக அமைப்பாக காங்கிரஸ் கட்சி உருவாக வேண்டும் என பாடுபட்ட நேரு காங்கிரஸ் கட்சியை சித்தாந்த பலமிக்கதாக மாற்ற மீண்டும் இடதுசாரிகளை கட்சிக்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்தார். இதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே பலமுறை நேரு மத அடிப்படைவாதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் இடையிலேயே பேசிய நேரு, சந்தர்ப்பவாத அரசியல் எனும் இழிவான அரசியலால் காங்கிரஸ் கட்சி தனது செல்வாக்கை மக்கள் மத்தியில் இழந்துவிடும் அபாயம் ஏற்பட்டதாக பேசினார். அடுத்த ஆண்டே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் கொள்கைகள் வீழ்ந்துவிட்டது. மக்கள் மத்தியில் காங்கிரஸ் கட்சிக்கு இருந்த செல்வாக்கானது முடிவுக்கு வந்துவிட்டதாக பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு மீண்டும் கட்சி நிர்வாகிகளிடையே பேசிய நேரு, காங்கிரஸ் கட்சி தனது செல்வாக்கை தொடர்ந்து இழந்துவிட்டு நகர்ந்து கொண்டிருப்பதாகவும், இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறவில்லை என்றால் மக்கள் மத்தியிலிருந்து அரசியல் அதிகாரத்தில் இருந்தும் காங்கிரஸ் கட்சி முற்றிலும் துடைத்தெறியப்படும் என வெளிப்படையாகவே கூறினார். இதன் முடிவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் கட்சி நிர்வாகிகளிடம் பேசிய நேரு, காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே பலவீனமாகிவிட்டதாகவும் அது இன்னும் பலவீனமான நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் கூறினார். பழமைவாத கொள்கைகளை கைவிட்டுவிட்டு தற்போதைய சந்ததியினருக்கு ஏற்ற கொள்கைகளை உருவாக்கவில்லை எனில் காங்கிரஸ் கட்சி சபிக்கப்பட்ட கட்சியாக மாறிவிடும் என தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இதனால் புதிய கொள்கையையும் கட்சிக்கான சித்தாந்த முகத்தை அளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கருத்து கூறினார். மிதவாத இடதுசாரிகளை காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து மீண்டும் செயல்பட வேண்டும் என அழைப்பு விடுத்தார். அப்போது சோசலிச கருத்துக்கள் கொண்ட ஜெயபிரகாஷ் நாராயணன் மக்களுக்கான சமூக விடுதலையை மையப்படுத்தி தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தார்.